பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு முறைப்படி நாவலர் நெடுஞ்செழியன் தானே முதலமைச்சராகி இருக்க வேண்டும், கட்சியின் தலைவராகி இருக்க வேண்டும். பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய அளவுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் உயர்ந்தார் என்றால் அதற்கு காரணம் அவர் உள்வாங்கிய அரசியலும் அந்த அரசியலில் அவர் காட்டிய தீவிரமும் அவர் களத்தில் ஆற்றிய பணிகளும் தான் காரணம். விவேகானந்தர் அங்கே அமர்ந்தார், அதனால் அது விவேகானந்தர் பாறை, எனவே அவருக்கு விவேகானந்தர் இல்லம் என்றெல்லாம் கட்டி இங்கே அகில இந்திய அரசியலை தமிழகத்திலே ஆன்மீகம் என்கிற பெயரால் சனாதன அரசியலை கட்டமைக்க முயன்ற நிலையிலே விவேகானந்தர் இல்லத்தை கை வைக்க வேண்டாம், அதை சீண்ட வேண்டாம், அதை தொட வேண்டாம், நீ விவேகானந்தர் இல்லத்தை அமைத்தால் நான் வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்புவேன். பிரதமர் மோடி அங்கே போய் விவேகானந்தா இல்லத்திலே அமர்ந்தாலும் ஒவ்வொருவனும் அந்த கேமராவை வளைத்து வளைத்து படம் எடுத்து பார்க்கிற போது வள்ளுவன் தான் தெரிகிறான், வானுயர்ந்து நிற்கிற வள்ளுவன் தான் தெரிகிறான். வள்ளுவன் தெரிகிற இடத்திலெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிகிறார். ஒரு ஊர் தெருவுக்குள்ளே போனால் அந்த வாழிடத்தில் கூட இதுவெல்லாம் கோனார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு, இதுவெல்லாம் செட்டியார் தெரு, இதுவெல்லாம் நாடார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு என்று சாதி வாரியாக தெரு அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலியார் வீடு, செட்டியார் வீடு, நாடார் வீடு என்று கலந்து எந்த கிராமமும் இல்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே இருக்கலாம். நம்முடைய பெருங்கவிக்கோ ஐயா வாமுசே அவர்கள் கலைஞர் காவியம் என்று மிக பெரும் புத்தகத்தையே இங்கு படைத்து நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். கலைஞர் ஒரு காவியம். காவியத்தை நாம் சில மணித்துளிகளில் படித்துவிட முடியாது, எடுத்துரைத்து விட முடியாது. 80 ஆண்டு கால பொது வாழ்க்கை, போராட்டங்கள் நிறைந்த பொது வாழ்க்கை, கடுமையான எதிர் விமர்சனங்கள் நிறைந்த பொது வாழ்க்கை. அதிலும் 50 ஆண்டு காலம் அவரே தமிழக அரசியலின் அச்சாணியாக விளங்கியவர். அவரை ஆதரித்து பேசுகிறவர் ஒரு புறம், அவரை எதிர்த்து பேசுகிறவர்கள் இன்னொரு புறம். ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அவரே அரசியலின் மையப்பொருளாக இருந்தார் என்பதுதான். அரை நூற்றாண்டு கால அரசியல் அப்படித்தான் நகர்ந்தது. அவரை வீழ்த்துவதற்கு எத்தனையோ பல சதிவலைகள் பின்னப்பட்டன. தனிநபர் விமர்சனங்கள் என்பதையெல்லாம் தாண்டி அவர் முன்னெடுத்த கருத்தியல் தொடர்பான விமர்சனங்கள் தான் மிக மிக அதிகம். அதனால்தான் அவர் குறிவைக்கப்பட்டார். புதுச்சேரியிலே நடைபெற்ற திராவிடர் கழக மாநாட்டில் தந்தை பெரியார் கலந்து கொண்டார், பேரறிஞர் அண்ணாவும் கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு இளைஞராக பங்கேற்றார். பெரியாரும் அண்ணாவும் தான் திராவிட இயக்க கருத்தியலின் மூல வேர்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் குறிவைத்து தாக்கப்பட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அன்றைக்கு அவர் ஒரு சாதாரண இளைஞர்தான். அவரை அடித்து சாக்கடை ஓரத்திலே தூக்கி போட்டு விட்டு போனார்கள். ஒரு முறை அல்ல, அடுத்து கோட்டூர்புரத்திலும் சென்னையிலே அதேபோல் நடந்தது. ஏன் அப்போதே அவர் குறிவைக்கப்பட்டார் என்றால், அவர் பேச்சிலும் செயலிலும் அவர் எப்படிப்பட்டவர், எதிர்காலத்தில் எப்படி மிளிரப்போகிறார் என்பது வெளிப்பட்டது. விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். அதுபோல திராவிட இயக்க மேடைகளில் எண்ணற்ற பலர் பேசினாலும் கூட எல்லோரும் குறிவைக்கப்படவில்லை கலைஞரை தவிர. ஆக புதுச்சேரியில் தாக்கப்பட்டார். பிறகு தந்தை பெரியாரே அவருக்கு மருந்திட்டார் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். கோட்டூர்புரத்தில் தாக்கப்பட்டார், தப்பி பிழைத்தார். அன்றைக்கு அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னணி தலைவர்களில் ஒருவர் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் இல்லை. ஆனால் கருத்தியல் பகைவர்களால் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டவர் கலைஞர். எந்த இடத்தில் இருக்கிறோம், எந்த நாற்காலியில் இருக்கிறோம் என்பது அல்ல பிரச்சனை, எந்த பதவியில் இருக்கிறோம் என்பது அல்ல பிரச்சனை, என்ன கருத்தியலை உள்வாங்கி இருக்கிறோம், எப்படி செயல்படுகிறோம் என்பதுதான் பிரச்சனை. கலைஞர் எப்படி திமுக தலைவரானார் என்று பலருக்கும் வியப்பு. பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு முறைப்படி நாவலர் நெடுஞ்செழியன் தானே முதலமைச்சராகி இருக்க வேண்டும், கட்சியின் தலைவராகி இருக்க வேண்டும், அல்லது அவருக்கு அடுத்தபடி மிகப்பெரிய செல்வாக்கிலே இருந்த தலைவர்கள் பலர் இருந்தார்களே, என்.வி. நடராஜன் போல கலைஞர் அன்றைக்கு பெரிய கட்சி பொறுப்பிலே செல்வாக்கு பெற்றவராக இல்லை. கே.ஏ. மதியழகன், அவருடைய தம்பி கிருஷ்ணசாமி, கே.ஏ. கிருஷ்ணசாமி, இவர்களெல்லாம் அன்றைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எவராலும் அந்த இடத்தை பிடிக்க முடியவில்லை. பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய அளவுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் உயர்ந்தார் என்றால் அதற்கு காரணம் அவர் உள்வாங்கிய அரசியலும், அந்த அரசியலில் அவர் காட்டிய தீவிரமும், அவர் களத்தில் ஆற்றிய பணிகளும் தான் காரணம். அவர் சங்கத்தமிழ் படைத்தார், இலக்கியவாதிகள் வியந்து பார்க்கிறார்கள். குறளோவியம் படைத்தார், எண்ணற்ற பல எழுத்தாளர்கள் இப்படியா என்று வியந்து பார்க்கிறார்கள். கவியரங்க மேடைகளில் அவர் அப்படியே அங்கேயே அமர்ந்து கவிதைகளை புனைந்து அந்த இடத்திலேயே படிக்கிற ஆளுமை பெற்றவராக கவிஞர்களுக்கெல்லாம் கவிஞராக விளங்கினார். கவிஞர் குழாம் அவரை வியப்பாக பார்க்கிறது. வள்ளுவர் கோட்டம் அமைத்தார், வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பினார். வரலாற்றியல் வல்லுநர்கள் பலரும் அவரை வியப்பாக பார்க்கிறார்கள்.
வான் உள்ள வரையில், வள்ளுவன் சிலை உள்ள வரையில் கலைஞரின் புகழ் நிலைத்து நிற்கும். எத்தனையோ பேர் வந்தார்கள் போனார்கள், ஆனால் கலைஞர் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய பல சாதனைகளை செய்திருக்கிறார். விவேகானந்தர் அங்கே அமர்ந்தார், அதனால் அது விவேகானந்தர் பாறை, எனவே அவருக்கு விவேகானந்தர் இல்லம் என்றெல்லாம் கட்டி இங்கே அகில இந்திய அரசியலை தமிழகத்திலே ஆன்மீகம் என்கிற பெயரால் சனாதன அரசியலை கட்டமைக்க முயன்ற நிலையிலே விவேகானந்தர் இல்லத்தை கை வைக்க வேண்டாம், அதை சீண்ட வேண்டாம், அதை தொட வேண்டாம். நீ விவேகானந்தர் இல்லத்தை அமைத்தால் நான் வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்புவேன். விவேகானந்தர் இல்லத்தை அவர் சீண்டவில்லை, தொடவில்லை, உன் அரசியலை நான் தகர்க்கவில்லை, ஆனால் என் அரசியல் அதை தகர்க்கும் என்று வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பி வரலாற்றை படைத்தார். அதில் உள்ள நுட்பத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் வள்ளுவன் மீது உள்ள பற்று அல்ல. பிரதமர் மோடி அங்கே போய் விவேகானந்தா இல்லத்திலே அமர்ந்தாலும் ஒவ்வொருவனும் அந்த கேமராவை வளைத்து வளைத்து படம் எடுத்து பார்க்கிற போது வள்ளுவன் தான் தெரிகிறான், வானுயர்ந்து நிற்கிற வள்ளுவன் தான் தெரிகிறான். வள்ளுவன் தெரிகிற இடத்திலெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிகிறார். யார் இந்த சிலையை நிறுவியது? ஏன் நிறுவினார்கள்? இந்த சிலை யாருடைய சிலை? இவர் பெயர் என்ன? இவருடைய புகழ் என்ன? இவருடைய வரலாறு என்ன என்று கேள்வி எழுப்புகிற போதெல்லாம் திருக்குறள் உலகம் முழுவதும் தெரிகிறது. வள்ளுவனின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. வள்ளுவன் பெயர் உச்சரிக்கப்படுகிற போதெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞரின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. இதுதான் கலைஞர். இப்படித்தான் கலைஞர் பகைவர்களை வென்றார், வீழ்த்தினார். எனக்கு இருந்த பெரும் வியப்பை சொல்லுகிறேன். எந்த தலைவர்களும் முயற்சிக்காத ஒன்று, இந்திய அரசியல் சமூக கட்டமைப்பில் நிலவுகிற தலைமுறை தலைமுறையாய் புரையோடி கிடக்கிற இந்த சாதிய சமூக கட்டமைப்பின் மிக உச்சமான ஒரு அடையாளம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள, மனிதநேயத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள ஒவ்வொருவரும் எண்ணி வெட்கப்பட வேண்டிய ஒரு அடையாளம் இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் சேரி இந்தியாவாகவும் ஊர் தெரு இந்தியாவாகவும் இருக்கிறது. ஒரே ஊர் ஊராக இல்லை. அந்த ஊருக்குள்ளே போனால் ஊருக்கு ரெண்டு இடம் இருக்கிறது. ஒன்று ஊர் தெரு, இன்னொன்று சேரி. ஆனால் பொது பெயர் ஒரு பெயர் தான். அதுவும் அங்கனூர் தான், இதுவும் அங்கனூர் தான். ஆனால் அதற்கு பெயர் ஊர் தெரு, இதற்கு பெயர் சேரி தெரு. எந்த கிராமமும் ஒரே கிராமமாக இல்லை, இரட்டை கிராமங்களாக இருக்கின்றன. இந்தியா முழுவதும் இப்படி இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக இப்படி இருக்கிறது. ஒரு ஊர் தெருவுக்குள்ளே போனால் அந்த வாழிடத்தில் கூட இதுவெல்லாம் கோனார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு, இதுவெல்லாம் செட்டியார் தெரு, இதுவெல்லாம் நாடார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு என்று சாதி வாரியாக தெரு அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலியார் வீடு, செட்டியார் வீடு, நாடார் வீடு என்று கலந்து எந்த கிராமமும் இல்லை. இவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்வது எப்படி? கலந்து வாழ்வது எப்படி? எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம் உருவாக்க முடியுமா?
இதை கனவிலே எண்ணி பார்த்து இதற்கென்று ஒரு திட்டம் கண்டவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்தியாவிலேயே வேறு எந்த தலைவனும் சிந்திக்காத ஒன்று. அவருக்கு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதில்லை. அவர் சேரியில் பிறக்கவில்லை, சேரியில் பிறந்த இழிவு இல்லை, அதனால் எந்த அவமானமும் ஏற்படவில்லை, அதனால் எந்த காயமும் ஏற்படவில்லை. சாதிய பாகுபாடு எல்லோருக்கும் உண்டு, அது வேறு. ஆனாலும் அவர் இதை பற்றி எண்ணி இருக்கிறார் என்று சொன்னால், எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம், இந்த கிராமங்களை அழிக்க முடியாது, இவர்களை ஒன்றாய் சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்ல முடியாது. சேரியிலே இருப்பவர்களை எல்லாம் ஊர் தெருவிலே குடியேற்ற முடியாது, ஊர் தெருவில் இருப்பவர்களை எல்லாம் சேரியிலே குடியேற்ற முடியாது என்று எண்ணி பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நான் பெரியார் பெயரில் சமத்துவபுரத்தை உருவாக்குகிறேன், பெரியார் நினைவு சமத்துவபுரம். இதுதான் அவருடைய கருத்தியலுக்கான உச்சம், அவருடைய சமூக பொறுப்புணர்வுக்கான உச்சம், சமூக நீதி என்கிற சிந்தனைக்கான உச்சம், சமத்துவத்தில் எந்த அளவுக்கு நாட்டத்தோடு இருந்தார் என்பதற்கான உச்சம், பெரியாரின் பிள்ளை என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு கால கட்டம் அது, ஒரு களம் அது. எந்த தலைவர் இந்தியாவில் இதை சிந்தித்திருக்கிறார்கள்? எந்த முதலமைச்சர் இதை சிந்தித்திருக்கிறார்? அதுதான் என்னை அடிக்கடி அவரை பற்றி சிந்திக்க தூண்டும். எப்படி இதை அவர் யோசித்தார், சிந்தித்தார், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இன்றைய தமிழ்நாட்டை அவர்தான் ஒரு சிற்பியாக செதுக்கியிருக்கிறார். கல்வித்தளத்தில், பொருளாதார தளத்தில், அனைத்து தளங்களிலும் இந்த தமிழ்நாடு இன்றைக்கு பிறரால் போற்றப்படுகிறது, பெருமையாக பேசப்படுகிறது என்றால் அதற்கான அனைத்து அடித்தளங்களையும் அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. எவ்வளவு கடுமையாக விமர்சனம் செய்கிற எவராலும் கூட இதை மறுக்க முடியாது. ஏனென்றால் எல்லாம் ஆதாரங்களோடு இருக்கிறது. எல்லோரும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இருக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற சொற்களை மட்டும் படித்துவிட்டு நாம் இவைதான் நம்முடைய கோட்பாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையில் அந்த சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்காக தனக்கு கையிலே கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எத்தனையோ திட்டங்கள், குடிசை மாற்று வாரிய திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அவர்தான் கொண்டு வந்தார். தோழர்களே, நாம் அனைவரும் முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம். அதுவே கலைஞருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக அமையும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, நாளை நடைபெறவிருக்கிற வாக்கு எண்ணிக்கை 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சிக்கு முடிவு கட்டப் போகிற தீர்ப்பை வெளியிடுகிற ஒரு நாளாக அமையப் போகிறது. இந்தியா முழுவதும் புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது.
ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போரில் நாம் வெற்றி பெறப் போகிறோம். மக்கள் அந்த தீர்ப்பை எழுதிவிட்டார்கள். நாளை அந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, இந்த கருத்து கணிப்புகளை பற்றியெல்லாம் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இன்னும் சில மணி நேரங்கள் நாம் பொறுத்திருப்போம். உண்மையான தேர்தல் முடிவுகள், நாட்டை மீட்கிற முடிவு, ஜனநாயகத்தை பாதுகாக்கிற முடிவு, மக்களால் எழுதப்பட்ட தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. நாளைக்கு இந்நேரமெல்லாம் நாம் மகிழ்ச்சியில் திளைக்கிற நேரமாக இருக்கும். நாடும் அரசமைப்பு சட்டமும் ஜனநாயகமும் மீட்கப்படும், இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமரும் மலரும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்தியா கூட்டணி அமைவதற்கும் இந்த கூட்டணியின் வெற்றி மலர்வதற்கும் அடித்தளமிட்டவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதையும் இந்த இடத்திலே நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.